ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel. Bigg Boss Tamil season 9ல் red card eviction நம்ம நேற்று பார்த்தோம். 2 பேரை வெளியே அனுப்புனாங்க. அது வந்து யாருக்கு வந்து ஃபேவராக இருந்துச்சோ இல்லையோ, விக்ரம்க்கு அது ரொம்பவே ஃபேவராக இருந்துச்சுங்க. விக்ரம் 2 பேர் வெளியே போனதுனால விக்ரம் தான் அந்த இதில் பெரிய லக்கின்னு சொல்லணும். விக்ரம் வந்து எவிக்ஷன்லேருந்து தப்பிச்சிருக்காருங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விக்ரம் வந்து நம்மளுடைய ஓட்டிங் லிஸ்ட்டில் லாஸ்ட் பொசிஷனுக்கு முந்தின பொசிஷன், அதாவது 8வது பொசிஷனில் இருந்தார். இந்த வாரம் கம்பல்சரி டபுள் எவிக்ஷன் தான் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ டபுள் எவிக்ஷனுக்கு தான் சாய்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி டபுள் எவிக்ஷனாக இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக விக்ரம் இன்னைக்கு சண்டே எபிசோடில் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்கணும். பட் நேற்று ரெட் கார்டு எவிக்ஷன் நடந்துச்சு, அது நம்ம பார்த்தோம். ரெட் கார்டு எவிக்ஷன் நடந்ததுனால விக்ரம் வந்து சேவ் ஆயிட்டார் அப்படின்றதாங்க சொல்லணும். ஏன்னா ரெட் கார்டு எவிக்ஷன் படி பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ஆளுக்கு தான் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது கம்ருதீனுக்கு மட்டும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புகிற மாதிரி தான் பிபி டீம் வந்து கடைசியில் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. பட் vijaysethupathi தான் இல்லை கம்ருதீனுக்கு மட்டும் ரெட் கார்டு கொடுத்தா அது வந்து அன்ஃபேர் ரெட் கார்டு எவிக்ஷன் ஆகிடும். ஏன்னா இதில் வந்து அவங்கள ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ணி வெளியே தள்ளினதில் பார்வதி தான் மெயினாக ஈடுபட்டிருக்காங்க. அதனால் பார்வதிக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லி vijaysethupathi தான் இதில் வந்து முடிவெடுத்திருக்காரு. 2 பேருக்கும் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு vijaysethupathi தான் முடிவெடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸும் இப்போ வருது. ஸோ vijaysethupathi எடுத்த இந்த அதிரடி முடிவுனால மக்கள் மத்தியில் வந்து ரொம்பவே வரவேற்பு தாங்க. கண்டிப்பாக நேற்று வந்து ஒருத்தங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆயிருக்க மாட்டாங்க. அதுவும் கம்ருதீனுக்கு மட்டும் கொடுத்துருந்தா கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைட் ஆயிருக்க மாட்டாங்க. பார்வதிக்கும் சேர்த்து கொடுத்ததுனால நேற்று ஒரு நாள்லேயே பிக் பாஸ் ஷோவுடைய ரேட்டிங் வந்து வேறு லெவலில் போயிடுச்சுங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தினால vijaysethupathi செஞ்ச இந்த ஒரு விஷயத்தினால வந்து டபுள் எவிக்ஷனாக இருந்தது சிங்கிள் எவிக்ஷனாக மாறி இருக்குது. அந்த சிங்கிள் எவிக்ஷன் வழியாக இன்றைக்கி சுபிக்ஷா வெளியேறாங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் நம்ம சேனல் வழியாகவே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் எவிக்ஷன் நடக்காது. செகண்ட் எவிக்ஷனில் பொசிஷனில் இருந்த விக்ரம் வந்து 100% சேவ் ஆயிட்டார். ஸோ அதனால் விக்ரம்க்கு தான் இந்த வாரம் வந்து செம லக்குன்னு சொல்லணும். ஸோ விக்ரம் இந்த வாரம் வெளியே போயிருந்தாருன்னா அடுத்த வாரம் வந்து மறுபடியும் இன்னும் 7 பேர் உள்ளே இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த வாரம் வந்து 3 பேர் வெளியே போனதுனால இன்னும் 6 கண்டஸ்டன்ட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ வர்ற அடுத்த வாரம் வர்ற 14வது வீக் வந்து மணி பாக்ஸ் வீக்கு. அதில் ஒரு ஆள் வந்து மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. வெளியேறினா அதுக்கப்புறம் டாப் 5 மட்டும்தான் இருப்பாங்க. எவிக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த டாப் 5 வந்து அப்படியே ஃபைனல் வீக்குக்குள்ளே போவாங்க. எப்பயுமே டாப் 5 தான் ஃபைனல் வீக்குக்குள்ளே போவாங்க. அதுதான் இந்த வாட்டியும் நடக்கும். டாப் 5க்குள்ளே டாப் 5 வந்து ஃபைனல் வீக்குக்கு போவாங்க. ஸோ அதனால் அடுத்த வாரம் எவிக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. மணி வீக்கில் மட்டும் யாராவது ஒரு ஆள் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாங்க. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விக்ரம் வந்து ஃபைனல் 5க்கு போயிட்டாரு அப்படின்றதான் தெரியுது. ஏன்னா விக்ரம் கண்டிப்பாக மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியே போவார் அப்படின்னு எனக்கு தோணலை. அப்படி அவர் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியே போனால் ஓகே, இல்லைன்னா கண்டிப்பாக டாப் 5ல் ஃபைனல் வீக்குக்குள்ளே என்ட்ரு ஆகிடுவார். ஸோ பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்க்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.